அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இந்திய மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் கூட்டமைப்பான நாஸ்காம் வெளியிட்டுள்ள அறிக்கை அடிப்படையில் இந்தியாவிலேயே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்குவதற்கான சிறந்த நகரங்களில் கோயம்புத்தூர் பதிமூன்றாவது இடத்தில் இருக்கிறது. கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வெறும் இருநூத்தி எழுபத்தி ஓரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான் இருந்தன. ஆனால் தற்போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது என அதிகரித்துள்ளது. இவ்வாறு கோயம்புத்தூரில் தொடங்கப்படக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பெரும்பாலானவை ஐடி சேவை சார்ந்த நிறுவனங்கள் தான். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் பெருமளவில் ஐடி துறை சார்ந்த படிப்புகளை வழங்கி வருகின்றன. இதனால் அந்த பகுதியிலேயே ஐடி துறை சார்ந்த நிபுணர்கள் பணிக்கு கிடைப்பது அதிகரித்துள்ளது. எனவேதான் பலரும் நம்பிக்கையோடு தங்களுடைய நிறுவனங்களை கோயம்புத்தூரில் நிறுவுகின்றனர். டீம்லிஸ் டிகிரி அப்ரண்டிஸ்ஷிப் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான ரமேஷ் அல்லூரி ரெட்டி கோயம்புத்தூர் போன்ற இரண்டாம் நிலை நகரங்களில் சிறந்த திறமையான பணியாளர்கள் கிடைக்கின்றனர் என கூறுகிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னையை தவிர்த்து கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் இருந்துதான் இருபத்தி ஐந்து சதவீத மென்பொருள் ஏற்றுமதி நடக்கிறது. அது மட்டுமின்றி குறைந்த வாழ்க்கை செலவுகள், காற்று மாசு குறைவு ஆகியவை காரணமாக வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஐடி நிபுணர்களும் கோயம்புத்தூரில் வந்து பணிபுரிய விரும்புகின்றனர். ஐடி துறை சார்ந்த நபர்களுக்கு ஏற்ற வகையில் அங்கே ரியல் எஸ்டேட் மற்றும் ஷாப்பிங் மால் உள்ளிட்ட வசதிகளும் அதிகரித்து வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டு அரசும் ஐடி பூங்காக்களை நிறுவுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காக்னிசன்ட் நிறுவனம் முதன்முறையாக தன்னுடைய ஐடி நிறுவனத்தை கோயம்புத்தூரில் நிறுவியது. தற்போது ஐபிஎம், இன்ஃபோசிஸ், டெக் மஹேந்திரா ஆகிய நிறுவனங்களை அங்கே செயல்பாடுகளை விரிவாக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளன. கோயம்புத்தூரில் ஐடி நிறுவனங்களின் வளர்ச்சி மற்ற நகரங்களான திருச்சி, மதுரை உள்ளிட்டவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமாக இருக்கிறது. ஆகவே மாணவர்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு ஐடி துறையில் சாதித்து காட்ட வேண்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஜினியரிங் காலேஜில் ஐடி சார்ந்த படிப்புகள் வந்து நிறைய இருக்கின்றன. Computer science, computer science and business system, I T, cyber security, internet of things போன்ற படிப்புகள் நிறையவே இருக்கின்றன. ஸோ இதனை பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் நல்ல முறையில் படித்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என நமது யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.